tshirt மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய விதமான வெரைட்டிஸ் ஆஃப் கிளாத் நம்ம பண்ணுறோம். kids க்கு வந்து ஒரு 50 வெரைட்டியான ட்ரெஸ்ஸஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பேண்ட்டு, ஷார்ட்ஸு, tshirt, shirt, அது மாதிரி பர்முடாஸ், இது மாதிரி நிறைய பண்ணலாம். குர்த்திஸ் பண்ணுறோம், leggings, Patiala, shorts, jeans top, இந்த மாதிரி நிறைய விதவிதமாக பண்ணுறோம் நாங்கள். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நிட்டட் வெரைட்டி ஃபேப்ரிக். இதை வந்து ஒன்லி ஃபார் tshirt தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் வெளி மாநிலங்களில், வெளி டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. இது நிச்சயமாக tshirt மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய விதமான வெரைட்டிஸ் ஆஃப் கிளாத் நம்ம பண்ணுறோம். வெரைட்டிஸ் ஆஃப் ரெடிமேட்ஸ் பண்ணுறோம். kids க்கு வந்து ஒரு 50 வெரைட்டியான ட்ரெஸ்ஸஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பேண்ட்டு, ஷார்ட்ஸு, tshirt, shirt, அது மாதிரி பர்முடாஸ், இது மாதிரி நிறைய பண்ணலாம். லேடிஸை எடுத்துக்கிட்டோன்னா குர்த்திஸ் பண்ணுறோம், லெகின்ஸு, பட்டியாலா, ஷார்ட்ஸ், ஜீன்ஸ் டாப்பு, இந்த மாதிரி நிறைய விதவிதமாக பண்ணுறோம் நாங்கள். மென்ஸை எடுத்து இப்போ அதிகமாக மென்ஸ் தான் இங்கே tirupur ஐ பொறுத்த மட்டும் எப்படின்னா, பாய்ஸ் வந்து வேலைக்கு போகிறாங்க, சனிக்கிழமை ஆனால் சம்பளம் வாங்கிட்டு அவங்க புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அதில் பாதியை செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ விதவிதமாக நாங்கள் ட்ரெஸ்ஸு ஒரு 130 ருபீஸ்லேருந்து 160 ருபீஸ்க்குள்ளே அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் கொடுக்குறோம். ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் டே, நெக்ஸ்ட் வீக் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு புது ட்ரெஸ் போட்டுட்டு போகிறாங்க. ஸோ அவங்க சாட்டர்டே சண்டேஸில் வந்து ஷாப்பிங் வந்துடுறாங்க. அந்த மாதிரி விதவிதமான ட்ரெஸ்ஸஸ் நம்ம இந்த துணிகள்லேருந்து பண்ணலாம். தன்னம்பிக்கை, முயற்சி, கடின முயற்சி, உழைப்பு, இதெல்லாம் இருக்கும்போது நம்ம இந்த துணிகளை வச்சு எத்தனையோ விதமான ட்ரெஸ்ஸஸ் பண்ணி உலகத்தை கலக்க முடியும். ஸோ இதை நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நிச்சயமாக walrus உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். என்ன தேவையோ நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்.